ஹாய் நண்பா நண்பீஸ், தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் டீச்சர்ஸ்க்கெலாம் சூப்பரான அப்டேட் கொடுத்துருக்காரு. நம்ம தமிழக சட்டப்பேரவையில் 110 விதியின் கீழே முதலமைச்சர் ஸ்டாலின் கவர்மெண்ட் எம்ப்ளாயி டீச்சர்ஸ்க்கான நிறைய அப்டேட் கொடுத்துருக்காரு. ஒன் பை ஒன்னாக என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ் அலவன்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயி டீச்சர்ஸ்க்கான டிஎன்எஸ் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா 2% வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 2% வந்து டிஎன்எஸ் அலவன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணாங்க. அதை ஃபாலோ பண்ணி தமிழ்நாட்டில் ஸ்டேட் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஜான்லேருந்து ஜூனுக்கான டிஎன்எஸ் அலவன்ஸ் 2% வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. 53லேருந்து 55% இப்போ இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதனால் ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா 1252 கோடி ரூபாய் கூடுதலாக செலவாகும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயி டீச்சர்ஸ், பென்ஷனர், அப்புறம் குடும்ப பென்ஷனர் இவங்களுக்கெல்லாம் பொருந்தும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா டைமில் சரண் விடுப்புக்கான சேலரி சரண்டர் பண்ணி அந்த பணமாக மாற்றத்தை வந்து ஸ்டாப் பண்ணாங்க, நிறுத்தினாங்க. அது இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னா நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா 1/4/2026 முதல் தான் நடைமுறைக்கு வரத்தா இருந்துச்சு. ஆனால் கவர்மெண்ட் எம்ப்ளாயி டீச்சர்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட் பண்ணதுனால முன்னாடியே இப்போ நடைமுறை கொண்டு வர போகிறாங்க. இது வந்து 1/10/2025 முதல் நடைமுறைக்கு வரும்னு சொல்கிறாங்க. அதாவது கவர்மெண்ட் எம்ப்ளாயி டீச்சர்ஸ்க்கான இந்த சேலரி பேலன்ஸ் ஏதாவது இருந்தால் அதை வந்து சரண்டர் பண்ணிக்கிட்டு பணமாக பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து 1/10/2025 முதல் நடைமுறைக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 லட்சத்துக்கும் மேற்பட்ட கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் டீச்சர்ஸ்லாம் பயன்பெற போகிறாங்க. கவர்மெண்ட்டுக்கு ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா 3561 கோடி ரூபாய் செலவாகும் சொல்கிறாங்க. ஸோ மூணாவது அறிவிப்பு என்னென்னு பார்த்தா கவர்மெண்ட் எம்ப்ளாயி டீச்சர்ஸ்க்கான இந்த முன்பணம், பண்டிகைக்கான முன்பணத்துக்கான அமௌண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. யூஸ்வலாக கவர்மெண்ட் எம்ப்ளாயி டீச்சர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தார் கூட ஃபெஸ்டிவல்லாம் சிறப்பாக கொண்டாடுவதற்காக நம்ம அரசாங்கம் பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் வந்து முன்பணமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இதை வந்து இப்போ 20,000 ரூபாயாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதனால ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா சுமார் 8 லட்சம் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள்லாம் பயன்பெறுவாங்களாம். நாலாவது விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் டீச்சர்ஸோடைய அவங்க குழந்தைகளுடைய உயர்கல்விக்கான உதவித்தொகையை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு அந்த வழங்கப்படக்கூடிய அந்த கல்வி முன்பணம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துலேருந்து தொழிற்கல்வி யார் படிக்கிறாங்களோ அவங்களுக்கு 1 லட்சம் ரூபாய், கலை மற்றும் அறிவியல் பாலிடெக்னிக் பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு 50,000 ரூபாய் பார்த்தீங்கன்னா உயர்த்தி வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. 50,000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது அறிவிப்பு, கவர்மெண்ட் எம்ப்ளாயி டீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பணிக்காலத்தில் தேவையின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா திருமண முன்பணமாக இது வரைக்கும் பெண் ஊழியர்களுக்கு 10,000 ரூபாய், ஆண் ஊழியர்களுக்கு பார்த்தீங்கன்னா 6,000 ரூபாய் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இதை வந்து பல மடங்கு உயர்த்தி கவர்மெண்ட் எம்ப்ளாயி டீச்சர்ஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா பொதுவாக 5 லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஆறாவது அறிவிப்பு, பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த போனஸ்லாம் கொடுப்பாங்க. போனஸு, கருணை தொகையெல்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் பென்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா கருணை தொகையாக 500 ரூபாய் கொடுத்துருந்தாங்க வருஷம் வருஷம். இதை வந்து இப்போ 1000 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த உயர்வுனால சுமார் 4,70,000 ஓய்வூதியதாரர்கள், குடும்ப ஓய்வூதியதாரர்கள்லாம் பயன்பெறுவாங்களாம். இதனால் அரசாங்கத்துக்கு கூடுதலாக பார்த்தீங்கன்னா 24 கோடி ரூபாய் செலவாகும் சொல்லியிருக்காங்க. ஏழாவது அறிவிப்பு, பென்ஷனர் ஆகட்டும் அப்புறம் ஃபேமிலி பென்ஷனர் ஆகட்டும் இவங்கெல்லாம் வந்து குடும்பத்தாக கூட பண்டிகையை சிறப்பாக கொண்டாட இப்போ வழங்கிட்டு இருக்க இந்த பண்டிகை கால முன்பணம் பார்த்தீங்கன்னா 4000லிருந்து 6000ஆக உயர்த்தி வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த உயர்வுனால சுமார் 52,000 ஓய்வூதியதாரர்கள்லாம் பயன்பெறுவாங்களாம். இதனால் 10 கோடி ரூபாய் அரசாங்கத்துக்கு கூடுதலாக செலவாகும் சொல்லியிருக்காங்க. எட்டாவது அறிவிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், அப்புறம் இந்த பங்களிப்பு பென்ஷன் ஸ்கீம், ஒருங்கிணைந்த பென்ஷன் ஸ்கீம், இந்த 3 பென்ஷன் ஸ்கீமும் விரிவாக ஆராய்ந்திட ஒரு குழு ஃபார்ம் பண்ணாங்க. அந்த குழு பார்த்தீங்கன்னா அதனோட அறிக்கையை வந்து அதனுடைய பரிந்துரைகள்லாம் 9 மாதத்துக்குள்ளே சமர்ப்பிக்க வேணும்னு ஆணையிட்டாங்க. ஆனால் இப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாயி டீச்சர்ஸோடைய கோரிக்கையை ஏற்று அதன் அடிப்படையில் இந்த குழு தனது அறிக்கையை வந்து அந்த பரிந்துரைகள்லாம் செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதிக்குள்ளே சமர்ப்பிக்க வேண்டும்ட்டு உத்தரவு போட்டிருக்காங்க. அடுத்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா திருமணமான அரசு பெண் ஊழியர்களுக்கான முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மகப்பேறு விடுப்பு வந்து 9 மாதமாக கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் 1/7/2021க்கு அப்புறமா அதை ஓராண்டாக வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. அந்த 1 இயருக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க சேலரியாக கூட 1 இயர் லீவும் கிடச்சிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ இருக்க ரூல்ஸ் படி பார்த்தீங்கன்னா இந்த மகப்பேறு விடுப்பு காலம் தகுதிக்கான் பருவத்திற்கு, அதாவது ப்ரொபகேஷன் பீரியட் பார்த்தீங்கன்னா கணக்கில் எடுத்துக்கவே மாட்டுறாங்க. இதனால பெண் அரசு ஊழியர்களுக்கு ஒரு பாதிப்பாக இருந்துச்சு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பதவி உயர்வில் பாதிப்பு இருந்துச்சு. இனி வரும் காலங்களில் உமன் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கும் பார்த்தீங்கன்னா அந்த மகப்பேறு விடுப்பு காலத்தினே அவங்களுடைய தகுதிக்கான் பருவத்திற்கு கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு அரசாங்கம் முடிவெடுத்திருக்காங்க, அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு உள்ளிட்ட பலன்கள் பெறுவதற்கு இந்த மகப்பேறு விடுப்பு காலமும் இனி தகுதிக்கான காலமாக எடுத்துக்கொள்ளப்படும் சொல்லியிருக்காங்க. இதனால பெண் அரசு ஊழியர்களுக்கு பதவி உயர்வில் எந்த பாதிப்பும் இருக்காது. அதுக்கப்புறம் காவலருக்கான அறிவிப்புன்னு பார்த்தீங்கன்னா பணியில் இருக்கும் காவலர்கள் உயிரிழந்தானா வழங்கப்படக்கூடிய உதவித்தொகையை வந்து 4 லட்சமாக உயர்த்தப்படும் சொல்லியிருக்காங்க. காவலர்களுக்கு கண்டிப்பாக வார விடுமுறை கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. காவலர்களின் குழந்தைகளுக்கு வழங்கப்படக்கூடிய இந்த கல்வி உதவித்தொகை பார்த்தீங்கன்னா உயர்த்தி வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. காவலர் சமநல நிதியிலிருந்து பார்த்தீங்கன்னா 4 லட்சத்திலிருந்து 8 லட்சமாக உயர்த்தி வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்னைக்கு சட்டப்பேரவையில் 110 விதியின் கீழே வெளியிட்ட அறிவிப்புகள். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கிளாரிஃபை பண்ணலாம். Thank you நண்பா நண்பீஸ்.